இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக மணப்பாறை முறுக்கு செஞ்சுருக்கேன். இப்படி தான் இருக்கும் மணப்பாறை முறுக்கு. ரெண்டு சுற்று சுற்றுவாங்க, நடுவில் கொஞ்சம் நல்லா ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது போல் தான் செஞ்சுருக்கோம். நம்ம பழனிக்கு எப்போ போனாலும் திருச்சிக்கு அங்கிட்டு திண்டுக்கல் போகிற வழியில் மணப்பாறை இருக்குது. முறுக்கு வாங்கி சாப்பிடாம வந்ததே கிடையாது. ரீசெண்டாக கூட பழனிக்கு போனோம், முறுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இது போல் தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்பவே ஈஸியாக சூப்பராக செஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் முறுக்கு. எந்த எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப அருமையாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. எந்த பொருளும் வறுக்க தேவையில்லை, ரொம்பவும் நமக்கு வேலை கொள்ளாது. ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சூப்பராக செஞ்சுக்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பில் ரெண்டு கப்பு நான் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கழுவி காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம எந்த மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறோமோ அதில் தான் மற்ற பொருளும் எடுக்கணும். இதில் ரெண்டு கப்பு நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கால் கப்பு கடலை மாவு, இதையும் அந்த அரிசி மாவோட சேர்த்துக்கலாம். கருப்பு எள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, தேவையான உப்பு. நல்லா கையில் முறை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூனு பட்டரை எடுத்து நல்லா உருக்கி சேர்த்துக்கலாம். நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சூடான ஆயிலை சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி பெருங்காயத்தை சுடுதண்ணியில் போட்டு ஒரு சின்ன சைஸு ஊற வச்சுருக்கேன். அந்த பெருங்காய தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். நான் முறுக்குக்கு கட்டி பெருங்காயம் தான் எப்போவுமே சேர்ப்பேன். இப்போ மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. முறுக்கு மாவும் கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் முறுக்கு எண்ணெயை குடிக்காமல் நல்லா வரும். இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு முறுக்கு உரலையும் எண்ணெயை தடவிட்டு இதுலேயும் லைட்டாக எண்ணெயை தடவிக்கணும். இந்த மாதிரி ஒரு தட்டுலேயோ இல்லை பட்டர் ஷீட்லேயோ நம்ம புழிஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு சுற்றிக்கணும். நடுவில் இப்படி ஓட்டை இருக்கணும். இவ்வளோதான் மணப்பாறை முறுக்கு. நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கெல்லாம் எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சுக்கலாம். இந்த வர தீபாவளிக்கு நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா அது போல் பரட்டி பரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு இது போல் எடுத்துடலாம். நல்லாவே வெந்து நல்லாவே வந்துருக்கு.
ஒரு பட்டர் சீட்டை போட்டு நம்ம எடுத்துருக்க முறுக்கெல்லாம் இது போல் சேர்த்துக்கணும். என்ன இருந்தாலும் இந்த சீட்டில் போயிடும். எண்ணெயெல்லாம் எதுவுமே பிடிக்கல, ஆனால் நல்ல முறுக்காக வந்துருக்கு. இருக்கிற எல்லா மாவையும் போட்டு ஒரு சூப்பரான முறுக்கு செஞ்சாச்சு, மணப்பாறை முறுக்கு. இது போல் வர்ற தீபாவளிக்கு உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.